ஜெபம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோதரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக, உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி அப்பா. உம்முடைய கிருபை எங்களை தாங்குகிறது, ஏந்துகிறது, சுமக்கிறது தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். சகல சத்தியத்திற்கு நேராக எங்களை வழி நடத்துகின்ற சத்திய ஆவியானவரே, சத்தியத்தை எங்களுக்கு எளிமையாக நாங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறதற்காக நன்றி அப்பா. எங்கள் தேவைகளை அறிந்திருக்கிறீர். வார்த்தையாக நீர் கடந்து வருகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய வார்த்தைகளை நீர் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் உறுதிப்படுத்துகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். என்னை மறைத்து நீர் வெளிப்படும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. விசுவாசியின் அதிகாரத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் ஒரு விசுவாசிக்கு என்ன அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்ன உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்ன இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சத்தியத்தின் அடிப்படையில் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். விசுவாசிகளாக இருந்தாலும், சாதாரண மனிதர்களாக இருந்தாலும் ஒரு போர்க்களத்தில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு ஆவிக்குரிய போர்க்களம். இந்த போர்க்களத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பது போல நம்முடைய பிரச்சனைகளோ, பலவீனங்களோ, மனிதர்களோ, சூழ்நிலைகளோ நம்முடைய எதிரி அல்ல. மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு போர் இல்லை. நம்முடைய எதிராளி ஒரே ஒருவன், அவன் பிசாசானவன் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த போரில் நம்முடைய எதிரி யார், நம்முடைய நண்பர் யார், விசுவாசியாக நமக்கு என்ன அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளும் போது சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெற்றுக் கொடுத்த வெற்றியை நாம் அனுபவிக்க முடியும். கடந்த பகுதிகளில் சாத்தானுக்கு விசுவாசியின் மீது அதிகாரம் இல்லை, விசுவாசிக்கு தான் சாத்தானின் மீது அதிகாரம் இருக்கிறது. ஏனெனில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் சாத்தானை ஜெயித்திருக்கிறார் என்ற சத்தியத்தை நாம் தியானித்தோம். இந்த பகுதியில் சாத்தானுக்கு விசுவாசிகள் மீது அதிகாரம் இல்லை என்றால் விசுவாசிகளின் வாழ்வில் அவன் எப்படி அனுமதியை பெற்றுக்கொள்ளுகிறான்? விசுவாசிகளின் வாழ்வில் அவன் எப்படி வல்லமையை பெற்றுக்கொள்ளுகிறான்? சத்தியத்தின் அடிப்படையில் இதைதான் இந்த பகுதியில் தியானிக்கப் போகிறோம். யோவான் 10:10 சொல்லப்பட்டிருக்கிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். இரண்டு பேர் இரண்டு விதமான வாழ்வை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றனர். ஒருவன் நம்மை அழிக்க நினைக்கின்ற சாத்தான், இன்னொருவர் நம்மை படைத்தவர், நம்மை நேசிக்கின்றவர், அவருடைய ஜீவனையே கொடுத்து நம்மை மீட்டிருக்கின்றவர். இந்த இரண்டு பேருக்குமே கட்டாயப்படுத்தி அவர்கள் விருப்பத்தையோ அவர்கள் வாழ்வையோ நம்மீது திணிக்க முடியாது. நம் அனுமதி தேவை. இரண்டு பேருக்குமே நம் வாழ்வில் நம்முடைய அனுமதி தேவை. நாம் யாருக்கு அனுமதி கொடுக்கிறோமோ அவர்கள் நம் வாழ்வில் செயல்பட முடியும். சிலுவையில் ஆதாம் எதை ஏதேன் தோட்டத்தில் இழந்தாரோ அதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் பெற்று தந்திருக்கிறார். சாத்தானை அவர் ஜெயித்திருக்கிறார். விசுவாசிகள் மீது சாத்தானுக்கு அதிகாரம் இல்லை. விசுவாசிகளுக்கு தான் சாத்தான் மீது அதிகாரம் இருக்கிறது. அப்படி என்றால் விசுவாசிகள் வாழ்வில் அவன் எப்படி வல்லமையை பெற்றுக்கொள்ளுகிறான்? தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, ஓசியா 4:6, என் ஜனங்கள் அறிவின்மையினால் அறியாமையினால் சங்காரமாகிறார்கள். இந்த வசனத்துல என் ஜனங்கள், இது அவரை அறிந்த ஜனங்களாகவும் இருக்கலாம், அறியாத ஜனங்களாகவும் இருக்கலாம். அவரை அறியவில்லை என்றாலும் அவர்களை படைத்தது அவர்தானே, அவருடைய படைப்புகள் தானே. என் ஜனங்கள் அறியாமையினால் அறிவின்மையினால் சங்காரமாகிறார்கள், சாத்தானுடைய வல்லமையினால் அழிந்து போகிறார்கள் என்று இதில் சொல்லப்படவில்லை. நன்றாக கவனியுங்கள். நோயினால் அழிந்து போகிறார்கள் என்று சொல்லப்படவில்லை. பாவத்தினால் அழிந்து போகிறார்கள் என்று சொல்லப்படவில்லை. தேவனுடைய கோபத்தினால் அழிந்து போகிறார்கள் என்று சொல்லப்படவில்லை. என் ஜனங்கள் அறிவின்மையினால் அறியாமையினால் சங்காரமாகிறார்கள். எதை குறித்த அறிவு இல்லை? தேவனை குறித்த அறிவு இல்லை. தேவன் கொடுத்த மீட்பின் திட்டத்தை குறித்த அறிவு இல்லை. அவர் சிலுவையில் செய்து முடித்த சத்தியத்தை குறித்த அறிவு இல்லை. அதனால் என் ஜனங்கள் அழிந்து போய் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளோ பெரிய உண்மை இல்லையா?
வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 4:4.
தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவ்விசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான்.
தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராத படிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு குறிப்பிட்ட சில மக்களுக்கு விடுதலையை கொடுக்க வரவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் விடுதலையை கொடுக்க வரவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை நம்புகிறவர்களுக்கு மாத்திரம் விடுதலையை கொடுக்க வரவில்லை. ஒட்டுமொத்த மனுக்குலத்திற்குமான மீட்பு இயேசு கிறிஸ்துவே. இதை நம்பினாலும் சரி, நம்பவில்லை என்றாலும் சரி, சத்தியம் அதுதான். தேவன் இந்த ஒட்டுமொத்த மனுக்குலத்திற்கும் மீட்பு கிறிஸ்துவின் மூலமே அவர் உண்டாக்கி வைத்திருக்கிறார். கிறிஸ்துவின் மூலமே அந்த ரட்சிப்பை அவர் கொடுத்திருக்கிறார். ரட்சிப்பின் திட்டம் கிறிஸ்துவே. ரட்சிக்கப்படும்படிக்கு பூமியின் மீதெங்கும் இயேசு என்ற நாமமே அல்லாமல் வேறே நாமம் நமக்கு கொடுக்கப்படவில்லை. இதுதான் சத்தியம். தேவனிடத்தில் செல்வதற்கு இயேசுவும் ஒரு வழி என்று அநேகர் நினைக்கிறார்கள். எல்லாருக்குமே கடவுள் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. ஒரு சிலருக்கு கடவுள் இல்லை என்று நம்பலாம், வஞ்சிக்கப்பட்டவர்கள் இருக்கலாம். ஆனால் அநேகர் நமக்கு மேல ஒரு வல்லமை இருக்கிறது என்பதை நம்புகிறவர்களாக இருக்கிறோம். எப்படியாவது இந்த உலகத்திற்கு பின்பு, இந்த வாழ்வுக்கு பின்பு இன்னொரு வாழ்வு இருக்கிறது என்ற நம்பிக்கை இருக்கிறது. அந்த வாழ்வில் நாம் தேவனோடு கடவுளோடு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறது. அந்த கடவுளிடத்தில் செல்வதற்கு பல வழிகளை மனிதர்கள் தேடுகிறார்கள். அதில் இயேசுவும் ஒரு வழி என்ற எண்ணம் எல்லோருக்கும் இருக்கிறது. இல்லை பிரியமானவர்களே, இயேசு மாத்திரமே வழி என்று சத்தியம் சொல்லுகிறது. அவர் நானும் ஒரு வழி என்று இயேசு கிறிஸ்து சொல்லவில்லை, நானே வழி என்று சொல்லுகிறார். இயேசு என்ற நாமமே அல்லாமல் பூமியின் மீதெங்கும் இரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்கு வேறு நாமம் கொடுக்கப்படவில்லை. இயேசு என்ற நாமம் மாத்திரமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவே வழி, இயேசு கிறிஸ்துவே சத்தியம், இயேசு கிறிஸ்துவே ஜீவன். ஆதாம் மூலமாக வந்த ஒட்டுமொத்த மனுக்குலமும் பாவ இயல்பில் பிறந்தது.
எப்படி ஒரு பூனை பூனைக்குட்டி போடுமோ, எப்படி ஒரு பாம்பு பாம்பு குட்டி போடுமோ, அதே போல அங்கு ஏதேனில் சாத்தானால் வஞ்சிக்கப்பட்டு பாவத்திற்கு அவர்கள் கீழ்ப்படிந்ததினால், பாவ இயல்பை அவர்கள் பெற்றுக்கொண்டதினால், அவர்கள் மூலமாக வந்த எல்லா மனுக்குலமும் அந்த பாவ இயல்பில் பிறந்தது. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, உணர்வுள்ளவன் ஒருவனாகிலும் இல்லை. இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. ஆனால் இரத்தம் சிந்துவதற்கு பரிசுத்த இரத்தம் இல்லை. பூமியில் மீது உள்ள எல்லா இரத்தமும் கரை படிந்திருந்தது. மீட்பதற்கு ஒரு பரிசுத்த இரத்தம் தேவை. அதனால் தேவன் மனிதனாக மாம்சத்தில் வெளிப்பட்டார். அவர் கொடுத்த மீட்பு எல்லாருக்குமானது. பாவத்தின் சம்பளம் மரணம். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. ஒரு ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அந்த இரத்தத்தை சிந்துவதற்காக அவர் இறங்கி வந்தார். கிருபாதார பலியாக அவரே வெளிப்பட்டார். 1 யோவான் 2:2.
நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரம் அல்ல, சர்வ லோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார்.
நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற அப்படின்னா சரி செய்கிற கிருபாதார பலி அவரே. கிருபாதார பலி என்பது தெய்வத்துடைய கோபத்தை சாந்தப்படுத்துகிற பலி என்று அர்த்தம். பாவம் மீது தேவனுக்கு ஒரு கோபம் உண்டு, பாவிகள் மீது அல்ல. மனிதர்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த பாவத்தின் மீது தேவனோடு நம்மை உறவு கொள்ள செய்ய விடாமல் தேவனிடமிருந்து பிரித்து வைத்திருந்த அந்த பகையாகிய பாவத்தின் மீது அவருக்கு கோபம் இருந்தது. அந்த கோபத்திற்கு ஒரு விளைவு உண்டு, அந்த பாவத்திற்கு ஒரு தண்டனை உண்டு. அந்த கோபத்தை சாந்தப்படுத்தும் பலியாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கினார். தன்னுடைய இரத்தத்தை சிந்தினார். அந்த இரத்தமானது தேவனுடைய கோபத்தை சாந்தப்படுத்தி இருக்கிறது. இப்படிதான் அவர் மனிதர்களை தம்மோடு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலம் ஒப்புரவாக்கி இருக்கிறார். ஒருவர் தேவனிடத்தில் செல்ல வேண்டுமானால் கிறிஸ்துவின் மூலமாக தான் செல்ல வேண்டும். அவருடைய இரத்தத்தை விசுவாசித்தால் மாத்திரமே அந்த ஒப்புரவாக்குதலின் இடத்தை பெற முடியும். கிறிஸ்துவுக்குள் மாத்திரமே இந்த விடுதலையும் வாழ்வும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இது மனிதர்களை விட பிசாசுக்கு நன்றாக தெரியும். பாவத்திற்கு ஒரு தண்டனை உண்டு, ஒரு விளைவு உண்டு, தேவனிடமிருந்து நித்தியமான பிரிவு, அதுதான் அந்த ஆக்கினை. இது மனிதர்களை விட பிசாசுக்கு நன்றாக தெரியும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை பாவங்களற கழுவி நம்மை நீதிமானாக்கி இருக்கிறது. ஒரு சில கூட்டத்திற்கு மாத்திரம் இல்ல, கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் இல்ல, சர்வ லோகத்தின் பாவத்தையும் சுமந்து தீர்க்கின்ற கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார் என்று வசனம் சொல்லுகிறது. சர்வ லோகத்தின் பாவத்தையும், எல்லோருடைய பாவத்தையும் அவர் சுமந்து தீர்க்கின்ற பலியாக அவர் தொங்கினார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, நீங்கள் அவரை அறியாமல் இருக்கலாம், ஆனால் அவர் உங்களை அறிந்திருக்கிறார், உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். உங்களுக்கான ஒரு விலைக்கிரயத்தை அவர் சிலுவையில் சிந்தி இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் மாத்திரமே இந்த விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த மன்னிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை அறியாதபடிக்கு, இந்த அறிவை பெற்றுக்கொள்ளாத படிக்கு அவர்களுடைய மனக்கண்களை பிசாசானவன், இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் குருடாக்கி வைத்திருக்கிறானா. மறுபடி வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 4:4.
தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவ்விசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான்.
தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி. அந்த சுவிசேஷத்தின் ஒளி என்றால் என்ன? மனிதர்களை மீட்க மேசியா இறங்கி வந்தார், இரட்சகர் வந்தார், அவர் மீட்பை கொடுத்திருக்கிறார். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், தான் படைத்த படைப்பை அவர் தேடி வந்தார். மனிதனை மீட்க பிள்ளைகள் இரத்தத்தையும் சதையையும் உடையவர்களாயிருக்க அவர்களை மீட்கும் பொருட்டு, அவர்களை விடுவிக்கும் பொருட்டு அவர் தானே இரத்தமும் சதையுமாக மாறினார் என்று வசனம் சொல்லுகிறது. வாசிக்கலாம். எபிரேயர் 2:14.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும்
அடுத்த வசனம்.
ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க. அப்படி என்றால் நீங்களும் நானும் அவரை அறிந்தவர்களாக இருந்தாலும் அவரை அறியாதவர்களாக இருந்தாலும் எல்லோருமே அவரது படைப்புகள், அவரது பிள்ளைகள். அவரது பிள்ளைகள் மனுஷ சாயலில் இருக்க, மாம்சத்திலும் இரத்தத்திலும் இருக்க ஆவியான தேவன் அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். எதற்காக என்றால் மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும் படிக்கும். நன்றாக கவனியுங்கள், இதுல மரணத்துக்கு அதிகாரி என்று தேவனை குறித்து சொல்லவில்லை, மரணத்துக்கு அதிகாரி என்று பிசாசானவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும் படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும் படிக்கும் அப்படி ஆனார். எல்லோருமே அவனுடைய கைக்குள் தான் இருந்தோம். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனுடைய கைக்குள் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்திற்குள், ஒரு அடிமைத்தனத்திற்குள், இருளின் அந்தகாரத்திற்குள், ஆவியில் மரித்த நிலைமையில் மனிதர்கள் இருந்தனர். மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களான அவருடைய பிள்ளைகளைப் போல அவரும் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார், நம்மை விடுவிக்கும் படிக்கு. இதுதான் சுவிசேஷம். அவர் இறங்கி வந்து நம்முடைய சார்பில் நமக்காக நம்முடைய தண்டனையை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஒரு பெரிய மீட்பை அவர் கொடுத்திருக்கிறார். மனு மக்களின் பாவம் அவர் மீது சுமத்தப்பட்டது. அவர் சாபமாக்கப்பட்டார், பாவமாக்கப்பட்டார். நாம் தேவனுடைய நீதியை பெறும்படிக்கு அவருடைய இரத்தத்தினால் நம்மை பாவங்களற கழுவி தேவனோடு நம்மை ஒப்புரவாக்கி இருக்கிறார். 2 கொரிந்தியர் 5:19 சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அடிமைத்தனத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருளின் அந்தகாரத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிசாசின் பிடியில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவனுடைய பிரசன்னத்தில், அவருடைய குடும்பத்தில் ஒருவராக கிறிஸ்துவுக்குள் இருக்கக்கூடிய அந்த வாழ்வை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய சார்பில் அவர் பாவத்தை ஏற்றுக்கொண்டு சாபமாக்கப்பட்டு அடித்து நொறுக்கப்பட்டு மரணத்தை ஏற்றுக்கொண்டு மூன்றாம் நாள் அவர் உயிரோடு எழுந்திருக்கிறார்.
யாரெல்லாம் இதை விசுவாசிக்கிறார்களோ அவர்களெல்லாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறார்கள். பாவத்துக்கு மரித்து அவரோடு கூட உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். ரட்சிப்பின் அனுபவத்தை தேவன் இப்படிதான் கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது இந்த இடத்தை தேவன் உங்களுக்கு கொடுக்கிறார். இப்படிதான் ரட்சிப்பை பெற முடியும். இந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாதவாறு, இந்த மீட்பின் திட்டத்தை புரிந்து கொள்ளாதவாறு, இந்த மீட்பின் பலனை அனுபவிக்க முடியாத படிக்கு, அவர் கொடுத்த விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியாத படிக்கு, அவர்கள் மனக்கண்களை இப்பிரபஞ்சத்தின் தேவன் என்ன செய்து வைத்திருக்கிறானா? குருடாக்கி வைத்திருக்கிறான். அதனாலதான் வசனம் சொல்லுகிறது, என் ஜனங்கள் அறிவின்மையினால் சங்காரமாகிறார்கள். தேவனை குறித்த அறியாமையினால், அந்த அறிவு இல்லாமையினால், சத்தியத்தை குறித்த அறிவு இல்லாமையினால். சத்தியம் என்றால் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் சத்தியம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவை குறித்து உலகம் பலவாறு சொல்லலாம், பல்வேறு கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை குறித்து சத்தியம் என்ன சொல்லுகிறது, அதுதான் உண்மை. அந்த சத்தியத்தை அறியாத படிக்கு, அதை புரியாத படிக்கு, அதை அறிந்து கொண்டு விசுவாசிக்காத படிக்கு அது அவர்களுக்கு மறைப்பொருளாக இருக்கிறது. அவங்க கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அது அவங்களுக்கு புரியாது. அது புரிந்தால் தானே அவரை விசுவாசிக்க முடியும். அவரை விசுவாசித்தால் தானே அவரை ஏற்றுக்கொள்ள முடியும். அவரை ஏற்றுக்கொண்டால் மாத்திரமே அந்த விடுதலையையும் வாழ்வையும் பெற முடியும். இதற்கு அவன் பல்வேறு பொய்களை சொல்லி, ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு விதமான பொய், அந்த பொய்யை அவர்கள் நம்புவதால், இது புரியாததினால், இதை அறிய முடியாதபடி அவர்கள் இருதயம் குருடாக்கப்பட்டிருக்கிறதினால் அந்த சங்காரத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவன் சொல்லுகின்ற பொய் இப்படிதான். மறுபடி வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 4:4.
தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவ்விசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான்.
தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி. இந்த மகிமை என்று சொல்லப்படுகிறது, இதுதான் மகிமை. அவர் நமக்கு கொடுத்திருக்கின்ற மகிமை அது அந்த சுவிசேஷத்துல இருக்கு.
நான் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக வந்தேன் சொல்றாரு. இருளில் இருக்கிறவர்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் வேதம் சொல்லுகிறது. இந்த ஒளி சுவிசேஷத்தில் இருக்கிறது, இயேசு கிறிஸ்துவை குறித்த சுவிசேஷத்தில் இருக்கிறது. இதை அறியாத படிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராத படிக்கு. ஏன் அவர்களுக்கு அந்த ஒளி தெரியல? ஒளி யாருக்கு தெரியாது? வெளிச்சம் யாருக்கு தெரியாது? கண் தெரியாதவர்களுக்கு இருள் எது வெளிச்சம் எது என்ற வித்தியாசம் தெரியாது. அதுபோல அந்த கண்கள் அங்கு குருடாக்கப்பட்டிருக்கிறதினால் அந்த வெளிச்சம் அவர்களுக்கு பிரகாசமாய் இல்லை. ஏன் இல்லை? அவிசுவாசிகளுக்கு. அவன் சொல்கின்ற பொய்யை நம்பும் பொழுது அவன் அந்த இடத்தை குருடாக்கி வைக்கிறான். அந்த பொய்யை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த ஒளி அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு அவன் அங்கு தடுக்க முடிகிறது. ஏனென்றால் இந்த விடுதலை அவர் எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறார். இது ஒரு ஓப்பன் இன்விடேஷன், எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். அப்போ நீங்க கேள்வி கேட்கலாம், அவர் கொடுத்ததை எல்லாருமே பெற்றுக்கொள்ள வேண்டுமே, எப்படி அவங்க கண்கள் திறக்கப்படணும்? எப்படி அது திறக்கப்படும்? ரெண்டு காரியம். ஒன்று, அவர்களுக்காக நாம் ஜெபிக்கிறது. இன்னொன்று, சுவிசேஷத்தை அறிவிப்பது. ஜெபிக்கிறது ரட்சிப்பு வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று தேவனிடத்தில் சொல்வது இல்லை. அந்த ரட்சிப்பு சிலுவையில் கொடுக்கப்பட்டாயிற்று. உங்க மனக்கண்களை குருடாக்கி வைத்திருக்கின்ற பிசாசை இயேசுவின் நாமத்தினால அப்புறப்படுத்தி ஜெபிக்க வேண்டும். சுவிசேஷத்தை சொல்லக்கூடிய நபர்களை, சூழ்நிலைகளை அவங்க வாழ்க்கையில இடைப்பட செய்யுமாறு தேவனிடத்தில் ஜெபிக்க வேண்டும். உணர்வுள்ள இருதயத்தை கொடுக்குமாறு தேவனிடத்தில் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்க வேண்டும். ஒருவர் ரட்சிப்பை பெறுவது இப்படிதான் பெற முடியும். இரண்டாவது, அந்த உணர்வுள்ள இருதயத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளும் போது சத்தியம் அவங்க வாழ்க்கையில போகும். தேவன் இடைப்படச் செய்வார். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அங்கு சுவிசேஷம் செல்லும் பொழுது அந்த தனிப்பட்ட நபர் தாழ்மையாக அந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டால் அந்த ரட்சிப்பை தேவன் அவர்களுக்கு கொடுப்பார். அந்த சுவிசேஷத்தை அந்த தனிப்பட்ட நபர் வேண்டாம் என்று நிராகரிக்கவும் அவருக்கு உரிமை இருக்கிறது. அந்த உரிமையை தேவன் தடுக்க மாட்டார். அவர் தேர்ந்தெடுத்த உரிமையை அவர் வாழ்வில் செயல்படுத்துகிறவராய் தேவன் இருக்கிறார். அந்த சாய்ஸ் அவருக்கு கொடுக்கிறார். எத்தனை ஒரு அன்புள்ள தகப்பன் இல்லையா?
எவ்வளோ பெரிய அன்பு! ஒருவர் கூட கெட்டு போகாமல் எல்லோரும் நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்று அவரை தந்தருளி உலகத்தை இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவர் கூட கெட்டு போவது என்றால் அழிந்து போவது அவருடைய சித்தம் அல்ல. அந்த தனிப்பட்ட ஒருவர், அவரை நிராகரிக்கிற ஒருவருக்காகவும் அவர் அங்கு ஒரு விலைக்கிரயத்தை செலுத்தி இருக்கிறார். ஆனால் அந்த நபர் அவரை நிராகரிக்கும் பொழுது அந்த உரிமைக்கு அவர் மதிப்பு கொடுக்கிறார். ஹல்லேலூயா, Praise the Lord. அது அந்த தனிப்பட்ட நபருடைய சாய்ஸ். சாத்தான் அதை தடுக்க முடியாது, தேவனால் புகுத்த முடியாது. மனிதனுடைய கரங்களில் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த உரிமையை சாத்தான் தவறாக பயன்படுத்துகிறான். அவன் சொல்லுகின்ற பொய், அவன் சொல்லுகின்ற ஏமாற்று, அவன் சொல்லுகின்ற நயவஞ்சக திட்டங்களை ஏற்றுக்கொள்ளும் போது அவங்க வாழ்க்கையில செல்லக்கூடிய அனுமதியை அவன் பெற்றுக்கொள்ளுகிறான். அவங்க இருதயத்தை மேலும் கடினமாக்குகிறான். அவர்களுடைய அனுமதி இல்லாமல் அவன் செயல்பட முடியாது. என் ஜனங்கள் அறிவின்மையினால் சங்காரமாகிறார்கள். சத்தியத்தை அறிந்து தாழ்மையா அதை ஏற்றுக்கொள்ளும் போது அவங்க கண்கள் திறக்கப்படுறதை பார்க்க முடியும். சாத்தானுக்கு அவங்க மேல அதிகாரம் இல்லை. அதை தேர்ந்தெடுக்கிறதுனால அந்த இடத்துல அவன் அதை தடுத்து கொண்டிருக்கிறான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக கிருபைக்காக நன்றி அப்பா. சர்வ லோகத்தின் பாவங்களையும் சரி செய்கிற, நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி இருக்கிறார். கிருபாதார பலியாக அவர் மாறி இருக்கிறார் என்று இன்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீரப்பா. இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் இந்த மகிமையின் சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு அவங்க மனக்கண்களை அவன் குருடாக்கி வைத்திருக்கிறான் என்ற சத்தியத்தை இன்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். சாத்தானுக்கு மனிதர்கள் மீது அதிகாரம் இல்லை. அவர்கள் தெரிந்தெடுக்கின்ற தெரிந்தெடுப்பு, அந்த சாய்ஸ் அவனை அவர்கள் வாழ்வில் பலப்படுத்துகிறது, அந்த வல்லமையை கொடுக்கிறது என்ற சத்தியத்தை இன்று நாங்கள் அறிந்து கொண்டோம். ஒவ்வொரு மக்களும் தனித்தனியாக உம்மை அறிந்து கொள்ளக்கூடிய பிரகாசமுள்ள மனக்கண்களை நீங்க கொடுக்கிறதற்காய் நன்றி அப்பா. தடைகளை, மனக்கடினத்தை இயேசுவின் நாமத்தினால் அப்புறப்படுத்துகிறோம். சத்தியத்தை அறிந்து கொள்ளக்கூடிய நபர்களை, சூழ்நிலைகளை உங்க வாழ்க்கையில நீங்க இடைப்பட செய்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.